வணக்கம் மக்களே. அணில் மற்றும் சிறிய விலங்குகளை துரத்துவது நீண்ட காலமாக பல நாய்களுக்கு பிடித்த செயலாக இருந்து வருகின்றது. இவ்வாறாயினும் கடந்த வாரம் ஒரு அணிலை முடிவில்லாமல் துரத்திய பின்னர் ஒரு நாய் மரத்தில் சிக்கிக் கொண்ட போது அமெரிக்காவின் இதாஹோ மக்கள் நாட்டில் நாயை கீழே இறக்குவதற்காக தீயணைப்பு வீரர்களை வரவழைக்க வேண்டிய வேடிக்கையான சம்பவம் அரங்கேறியது. இந்த சம்பவம் தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகி வருகின்றது. புகைப்படங்களில் நகரின் தீயணைப்புத்துறை உறுப்பினர்கள் மரத்தின் உச்சத்தில் தங்கியிருந்த கிளையிலிருந்து நாயை பெற ஏணியில் ஏறுவதை காணலாம். நாயை பத்திரமாக மீட்ட குழுவினர் உணவு வழங்கினார். அந்த போஸ்டில் இவ்வாறு கேப்ஷனாக எழுதியிருந்தார்: சரி, கண்டிப்பாக மரத்தில் பூனை இல்லை. கால்டுவெல் போலீசார் இன்று மதியம் மரத்தில் சிக்கிய நாய்க்கு பதிலளித்தனர். நீண்ட முயற்சிக்கு பிறகு நாயை பத்திரமாக தரையில் கொண்டு வரப்பட்டது. ஒருவேளை அடுத்த முறை அணில்களை துரத்துவதை அவ்வளவும் பிடிவாதமாக இருக்க மாட்டார் என்று எழுதியிருந்தது. அதுக்கு நாயின் உரிமையாளரான கிறிஸ்டினா டெனர் விளக்கினார், இவன் பாடம்லாம் கற்கவில்லை, அவன் காலை முழுவதும் வெளியே சென்று அந்த அணிலை பிடிப்பதற்கு அடம் பிடித்துட்டு தான் இருந்தான் என்று. நாய்வாலை நேராக்க முடியாது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணமாக உள்ளது. இந்த சம்பவத்தை குறித்து உங்கள் கருத்துக்கள் என்னவென்பதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். மேலும் இதே போல வீடியோ பார்க்க சென்னை தமிழ் நியூஸுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.